தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் வாழ்த்துக்கள். ஆண்டவரை நம்ம உற்சாகமாக இந்த காலை வேளையில் துதிக்கப் போகிறோம். எல்லாம் இயேசுவே, எனக்கெல்லாம் இயேசுவே, தொல்லை மிகும் இவ்வுலகில் துணை இயேசுவே. எல்லாம் இயேசுவே, எனக்கெல்லாம் இயேசுவே, தொல்லை மிகும் இவ்வுலகில் துணை இயேசுவே. ஆயனும் சகாயனும் நேயனும் உபாயனும், ஆயனும் சகாயனும் நேயனும் உபாயனும், ஞானமென கண்பான ஞானமணவாளனும், நாயனுமென கண்பான ஞானமணவாளனும், எல்லாமே சுவே, எனக்கெல்லாமே சுவே, தொல்லை மிகும் இவ்வுலகில் துணை இயேசுவே, தொல்லை மிகும் இவ்வுலகில் துணை இயேசுவே. தந்தை தாயும் ஜனம் வந்துள்ளோர் சிநேகிதரும், தந்தை தாயும் ஜனம் வந்துள்ளோர் சிநேகிதரும், சந்தோட சகல யோக சம்பூரண பாக்கியமும் எல்லாமே சுவே, எனக்கெல்லாமே சுவே, தொல்லை மிகும் இவ்வுலகில் துணை இயேசுவே, தொல்லை மிகும் இவ்வுலகில் துணை இயேசுவே. எல்லாமே சுவே, எனக்கெல்லாமே சுவே, தொல்லை மிகும் இவ்வுலகில் துணை இயேசுவே, தொல்லை மிகும் இவ்வுலகில் துணை இயேசுவே. பிதாவே, நாங்களுமே ஸ்தோத்தரிக்கிறோம். பாடுகள் நிறைந்த, தொல்லை துயரங்கள் நிறைந்த, வேதனை கண்ணீர் நிறைந்த உலகத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் எங்களுக்கு எல்லாமா இருக்கிறீங்க. நீங்கள் தான் எங்களுக்கு முதலும் முடிவுமாக இருக்கிறீங்க. நீங்கள் தான் துவக்கமும் முடிவுமாக இருக்கிறீங்க. உம்முடைய கரத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமென். தேவனுடைய பிள்ளைகளே, உபாகம புஸ்தகம் 30ஆம் அதிகாரம் 20வது வசனம். கர்த்தர் உன் பிதாக்களாகிய ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் கொடுப்பேன் என்று அவர்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்திலே குடியிருக்கும்படி உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்து அவர் சத்தத்திற்கு செவி கொடுத்து அவரை பற்றி கொள்வாயாக. அவரே உனக்கு ஜீவனும் தீர்க்காயுசுமானவர் என்றான். அன்பு தேவ பிள்ளைகளே, வாசித்த வசனத்திலே நான் உங்களோடு கூட சொல்ல விரும்புகிற தேவனுடைய வார்த்தை, அவரே உனக்கு தீர்க்காயுசும் ஜீவனுமாய் இருக்கிறார். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த பூமியிலே நம்ம வாழுகிற உலகம் மனிதனுக்கு எந்த விதத்திலும் உத்தரவாதம் இல்லாத, மனித வாழ்வுக்கு உத்தரவாதம் இல்லாத ஒரு உலகமாக இருக்கிறது. எங்கு பார்த்தாலும் விபத்தும் ஆபத்தும் நிறைந்த ஒரு உலகம். எப்பொழுது வேண்டுமானாலும் எந்த மனிதனுடைய வாழ்க்கையிலையும் எப்படிப்பட்ட ஆபத்தும் உண்டாகலாம் என்பது உலகம் அறிந்த உண்மையாக இருக்கிறது. மனிதன் உண்டாக்கின பல பொருட்களுக்கு உத்தரவாதம் உண்டு, கேரண்டி உண்டு. ஆனால் மனிதனுடைய வாழ்வுக்கு உத்தரவாதம் இல்லை. எப்பொழுது ஒரு நொடியில் கூட மனிதனுடைய ஜீவன் அவனை விட்டு பிரிந்து போகலாம். ஆனால் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் மிகவும் அவன் பாதுகாப்பானவனாக இருக்கிறான் என்பதற்கான உத்தரவாத உறுதியை ஆண்டவராகிய கர்த்தர் மட்டுமே கொடுக்க முடியும். வேதம் சொல்லுகிறது, அவரே உனக்கு ஜீவனும் தீர்க்காயுசுமானவராய் இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. துன்மார்க்கமான மனிதன் இந்த உலகத்தில் அவனுக்கு கடவுள் குறித்திருக்கிற நாட்களுக்கு முன்பாகவே அவனுடைய துன்மார்க்கத்தினாலே அவன் அழிந்து போயிடுவான். எல்லா மனுஷனுக்கும் கடவுள் பூமியிலே ஒரு ஆயுசு நாளை குறிச்சிருக்கிறார். அந்த ஆயுசு நாட்களை கடவுள் குறித்திருந்தாலும் கூட அந்த ஆயுசு நாட்களை மனுஷன் குறைக்க முடியும். ஒரு மனுஷன் துன்மார்க்கமாக வாழ்ந்து அக்கிரமம் செய்து அநியாயம் செய்து வாழ்ந்தால் அவன் 100 வயது வரையிலும் வாழ வேண்டும் என்று தேவன் அவனுக்கு ஒரு ஆயுசு காலத்தை குறித்திருந்தால் அந்த மனிதன் தன்னுடைய துன்மார்க்கத்தின் நிமித்தம் 50 வயதிலேயே காலத்துக்கு முன்பதாகவே அவன் மரித்து போய்விடுவான். ஆனால் ஒரு மனுஷன் கடவுளுக்கு பயந்து கடவுளுடைய கட்டளைகளை கைக்கொண்டு கடவுளுடைய வழியில் நடக்கிறவனாக, கடவுளுக்கு பிரயோஜனம் உள்ள மனுஷனாக இந்த பூமியில் நன்மை செய்து நடந்தால், அவருடைய கட்டளைகளை கை கொண்டு நடந்தால் அவனுக்கு ஆண்டவர் தீர்க்காயுசும் பலனுமாக இருப்பார் என்று இந்த வேத வசனம் நமக்கு சொல்கிறது.
என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பூமியில் கடவுள் உங்களுக்கும் எனக்கும் கொடுத்த ஆயுசு நாள் வரைக்கும் நம்ம உயிரோடு இருக்கணும். அப்படி உயிரோடு இருக்கணும்னா நம்ம செய்ய வேண்டியது ஒன்று தான், அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுத்து அவரை பற்றி கொண்டால் நம்முடைய ஆயுசு நாட்கள் பூரணப்படும். நம்முடைய ஆயுசு நாட்களின் ஓட்டம் கடைசி வரையிலும் ஓடி நம்ம முடிக்க முடியும். இல்லைனா பாதியிலேயே ஒரு மனுஷனுடைய ஆயுசு நாட்கள் முடிந்து போய்விடும். அந்த ஆத்துமா வியாகுலத்தோடு மரிக்கும். சந்தோஷமாக பரலோக சந்தோஷத்துக்கு சந்தோஷமாக அந்த ஜீவன் அந்த மனுஷனை விட்டு போகாது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகள், இந்த நாளிலையும் கூட நீங்கள் சிந்திச்சு பாருங்கள். உங்களுக்கு கடவுள் கொடுத்த ஆயுசு நாட்கள் இந்த பூமியில் பூரணப்பட்டு இருக்கணும்னா இன்னைக்கு கடவுளுக்கு பயந்து வாழ உங்களை முற்றிலுமாய் ஒப்பு கொடுத்தீர்கள் என்றால் அவரே உனக்கு ஜீவனும் தீர்க்காயுசுமாய் இருந்து உங்களையும் என்னையும் நடத்துவார். கர்த்தர் நல்லவர். செபிப்போம். நல்ல பிதாவே, நீரே எங்களுக்கு ஆண்டவரே ஜீவனும் தீர்க்காயுசுமாய் இருக்கும்படி நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம். பாவ வழிகளை விட்டு மனம் திரும்பி சாட்சியாய் வாழ அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.